ஸ்ரீசக்கரராஜ சிம்மாசனேஸ்வரி ஸ்ரீலலிதாம்பிகையே.
வேத வியாசர் எழுதின பதினெட்டு புராணங்கள்ல ஒன்று பிரம்மாண்ட புராணம். அதுல ஒரு பகுதி லலிதா உபாக்கியானம். அதுல ஸ்ரீசக்கர ரகசியம் சொல்லப்பட்டிருக்கு. சாமானியர்களும் ரொம்ப எளிமையா கும்பிடலாம்னு சொல்ற எந்திரம் ஸ்ரீசக்கரம். அது எந்திரங்கள்லயே ரொம்ப உயர்ந்ததாகவும் கருதப்படுது. எந்திரங்களை மந்திரங்கள் சொல்லி பூஜை பண்ணணும். ஸ்ரீ சக்கரத்தையும் மகாமேருவையும் கும்பிட லலிதா சகஸ்ரநாமம் மட்டும் இல்லை, சௌந்தரிய லகரி, நூற்றி எட்டு மந்திரங்கள் அடங்கின அஷ்டோத்திரம், நூற்றி எண்பது மந்திரங்கள் உள்ள கட்கமாலா ஸ்தோத்திரம், முன்னூறு மந்திரங்கள் உள்ள லலிதா திரிசதி, இதுக்கெல்லாம் ஆதாரமான பஞ்ச தசாட்சரி, ஷோடசி, இந்த மந்திரங்களை சொல்லி கும்பிடுறதும் வழக்கம். இதை தினம் படித்து தேவியை பூஜை செய்கிற சாமானியர்களுக்கும் எல்லா சௌபாகியமும் கிடைக்கும். இந்த எந்திரத்துல இருக்கிற தெய்வம் எது, அந்த தெய்வத்தோட மேன்மை என்னன்னு இந்த பூமியில இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்டது மகாவிஷ்ணுவோட அவதாரமான பகவான் ஹயக்ரீவர் மூலமான திருமேச்சூர் கோயில் வரலாறு சொல்லுது. அகத்திய முனிவருக்கு ஹயக்ரீவர் இதை ரகசியமா உபதேசிச்சார். இறைவன் ஹயக்ரீவர் அகத்திய முனிவருக்கு லலிதா மகா திரிபுர சுந்தரியோட மகிமைகளையும் திருவிளையாடல்களையும் எடுத்து சொன்னார். ஸ்ரீ சக்கரத்துல இருக்க அம்பிகையோட இருப்பிடமான ஸ்ரீபுரத்தோட மேன்மைய விவரமா விளக்கி சொன்னார். இந்த ஸ்ரீ சக்கரத்துல இருக்க தெய்வங்கள் தேவதைகளை பத்தி சொன்னார். எந்திரத்தை சொல்லி கும்பிட வேண்டிய மந்திரங்களோட மகிமைய சொன்னார். அகத்திய முனிவர் இறைவன் ஹயக்ரீவர்கிட்ட லலிதாம்பிகையோட ஆயிரம் நாமங்கள் குறிச்ச மேன்மைய கேட்டு தெரிஞ்சுக்கிட்டார். இறைவன் ஈசனே ஆதிசங்கர பகவத்பாதால் உருவத்துல வந்து ஸ்ரீ சக்கரத்தையும் அதோட ஸ்லோகத்தையும் இந்த பூலோகத்துல ஸ்தாபிச்சார்னு சொல்லப்படுறதும் உண்டு. ஒரு சமயம் ஆதிசங்கரர் காஷ்மீருக்கு போனார். விசார்நாக்குங்கிற இடத்துல சீடர்களோட தங்கியிருந்தார். அவங்க தங்கியிருந்த இடத்துல சமையல் செய்யறதுக்கான எல்லா பொருட்களும் இருந்தது. ஆனா அடுப்பை மூட்டிக்க தீப்பெட்டியோ விளக்கோ இல்லை. அதனால அவங்களுக்கு அன்னைக்கு ராத்திரி சமைக்க முடியல. அடுத்த நாள் சமைக்க ஒரு பெண்மணி அனுப்பப்பட்டிருந்தாங்க. அடுப்பு மூட்டை எதுவும் இல்லாததுனால அந்த பெண்மணி அவங்களையே மூட்டி தர சொன்னாங்க. ஆனா அங்க யாருக்கும் எந்த சாதனமும் இல்லாம எப்படி அடுப்பு மூட்டுறதுன்னு தெரியல. அப்புறம் அந்த பெண்மணியை ரெண்டு குச்சிகளை உரசி அதுல இருந்து உருவான தீ பொறியினால அடுப்பை பத்த வச்சு சமையல் செஞ்சாங்க. ஆதிசங்கரரும் அங்க இருந்த மத்தவங்களும் அதை பார்த்து ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. அந்த அம்மா நல்லா படிச்சவங்களாவும் இருந்தாங்க. அவங்களுக்கு ஆதிசங்கரரோட தர்க்கம் பண்ண விருப்பம் இருந்ததுனால ஆதிசங்கரர் அவங்களோட பதினேழு நாள் சக்தியோட மகிமை பற்றியும் மற்ற ஆன்மீக விஷயங்கள் பற்றியும் தர்க்கம் செஞ்சார். அந்த பெண்மணி சக்தியோட மேன்மையை பத்தி எழுப்பின பல கேள்விகளுக்கும் ஆதிசங்கரனால பதில் எதுவும் சொல்ல முடியல. அவங்களே அதுக்கு சொன்ன விளக்கங்களை கேட்டு ஆதிசங்கரர் அந்த பெண்மணியே சக்தின்னு உணர்ந்தார். சக்தியோட மகிமையை புரிஞ்சுக்கிட்டார். சக்தி இல்லாம சிவனுக்கு தனி சக்தி இல்லைங்கிறத உணர்ந்தார். இந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரத்தை வடிவமைச்சு சௌந்தரிய லகரி ஸ்லோகத்தை இயற்றினார். ஸ்ரீ சக்கரத்தை வெள்ளை நிற வாசனை மலர்களால் அர்ச்சனை செஞ்சா சரஸ்வதி கடாட்சம் கிடைக்கும். சகலகலாவல்லி மாலை சொல்லியும் இந்த வழிபாட்டை செய்யலாம். துளசியாலையும் தாமரை இதழ்கள்னாலையும் ஸ்ரீ சக்கரத்தை அர்ச்சனை செஞ்சு கும்பிட்டா லக்ஷ்மி கடாட்சம் நிறையும். மஞ்சள் நிற பூக்களால் அர்ச்சனை செஞ்சா நோய் போகும், எதிர்ப்புகள், நீதிமன்ற வழக்குகள் தீரும். ஸ்ரீ சக்கரத்துல ஸ்ரீ பாலாங்கிற குழந்தை வடிவ அம்பிகையை தியானம் செஞ்சு கும்பிட்டா புத்திர பேரு உண்டாகும். பிரதமையிலிருந்து பௌர்ணமி வர ஸ்ரீ சக்கரத்தை முறையா கும்பிட்டா துன்பம் போய் மன நிம்மதியும் மகிழ்ச்சியும் ஏற்படும். ஸ்ரீ சக்கரத்துல தாராம்பிகை மூல மந்திரத்தை ஆவாகனம் செஞ்சு கும்பிட்டா வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகம் செழிக்கும். வெளிநாட்டுல இருக்க உற்றார் உறவினர்கள் நலனுக்காகவும் இதை இப்படி கும்பிடுறது வழக்கம்.